seeman சொன்னது நடந்தே விட்டது. இந்த தலைப்பில் இந்த காணொலியை நம்ம தெளிவாக காண இருக்கோம். எங்களுடைய அரசியல் என்பது எமக்கானது அல்ல, எம் அடுத்த தலைமுறைகளுக்கானது என ஒவ்வொரு மேடையிலும் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர் முழங்குவதை அனைவரும் கேட்டிருப்போம். அதற்கு ஏற்ப அண்ணன் seeman அவர்களது பேச்சுக்களை கேட்கக்கூடிய அந்த செல்போனில் அவருடைய பேச்சுக்கள் எந்த அளவிற்கு செல்கிறதோ அதே அளவிற்கு நேரில் அவர் பேசுவதை பார்ப்பதற்காக பள்ளி குழந்தைகள் முதற்கொண்டு ஏதோ ஒரு இடத்தில் கூட்டம் நடக்கும்போது அந்த குரல் கேட்டுவிட்டால் ஓடோடி வந்து அண்ணன் seeman அவர்கள் பேசுவதை பார்ப்பதற்காக குவிகின்ற அந்த கூட்டத்தை பார்க்கும்போது மிகவும் ஆச்சரியம் ஊட்டுகிறது. நீங்க இப்ப பார்த்துக்கிட்டு இருக்க இந்த புகைப்படங்கள்லாம் சமீபத்தில் அண்ணன் seeman அவர்கள் ஒரு கல்லூரி விழாவில் பேசிக்கிட்டு இருக்க அந்த நிகழ்வு தான். அப்ப அவர் பேசுறாரு அப்படிங்கிற அந்த நிகழ்வு தெரிந்த உடனே வேற எங்கெங்கேயோ இருக்கக்கூடிய அனைத்து பிள்ளைகளும் ஓடி வந்து ரொம்ப அன்போடு அந்த விஷயத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது ஒரு கண்கொள்ளா காட்சி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்படி ஒரு விஷயத்தை வேறு எந்த அரசியல் தலைவர்களுக்கும் தானாக முன்வந்து இந்த மாதிரி குழந்தைகள் செய்வதற்கான வாய்ப்பில்லை. பெரியவர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா நிச்சயம் அவர்களுக்கு வந்து பணம் கொடுத்தோ இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை கொடுத்தோ அவர்களை கூட்டத்துக்கு அழைத்து வருவது அப்படிங்கிறது தொடர்ச்சியாக செய்யக்கூடியது. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் அப்படி ஒரு நிகழ்வு நடப்பதே கிடையாது. முழுக்க முழுக்க மக்களுக்காக பேசுகிறோம் அப்படின்றது முடிவாகிவிட்டது. அப்படி இருக்கும் பட்சத்தில் மக்கள் தன்னாக நமக்கு உதவுவார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ வரைக்கும் திரள் நிதியை வெளிப்படையாக பேசி அதற்காக எவ்வளவு கேலி கிண்டல்கள் வந்தாலும் தைரியமாக நின்று இன்று வரை மக்களிடமிருந்து பணத்தை வாங்கி மக்களுக்காக போராட்டத்தை நடத்தக்கூடிய ஒரே கட்சி கம்யூனிஸ்ட் கூட இல்லைங்க, நாம் தமிழர் கட்சி தான் அப்படிங்கிறத ரொம்ப பெருமையாக நம்ம பதிவு செய்துகிறோம். தொடர்ச்சியாக அண்ணன் seeman அவர்களது பேச்சுக்கள் வலைதளங்களில் பரவுவதன் மூலயமாக அடுத்த தலைமுறைகளுக்கான வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு பெருகி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது.